வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு DINNER WITH APPUTIக்கு வந்திருக்கோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக சாப்பிட போயிடலாம். ஓகே
நண்பர்களே, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டி, தொட்டுக்க குழம்பும் சட்னியும் இருக்குது, குடிக்க தண்ணியும் இருக்குது. நீங்களும் சாப்பாடு தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Let's go.
இதுல ஜெயிச்சு என்ன பண்ண போறோம்? நாம் ஜெயிக்க வேண்டிய விஷயத்திலே தோத்துட்டு உட்காந்துக்கிறோம். நாம பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு
கேள்வி என்ன?
துபாக்கூர்.
ஃபர்ஸ்ட் ரீலே அட்வைஸ் ஆகாப்ல.
தம்பி
மச்சான், உன் ஆளுக்கு இங்க கல்யாணம் நடந்துட்டு இருக்குடா.
நண்பர்களே, சமந்தாவுக்கு மறுபடியும் கல்யாணமா என்ன?
டேய், அவ உந்துடா.
அவன் என்ன ப்ராப்பர்ட்டியாடா உந்து இந்துன்னு? ஹியூமன் பீயிங்டா.
வாழ்த்துக்கள்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
முன்னாலே ஒரு மாதிரி இருக்கு.
நீங்க ஒண்ணு தப்பா நினைக்காதீங்க. சதக்கு சதக்குன்னு செதுக்கிறதுல அது எசக்கு பெசக்க ஆகி போச்சு.
நீ எதுவும் பேசாத.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
ஏய் சுண்டலி அது மாதிரி இளநீர் குடிக்கிற மாதிரி குடிப்பாங்க. சூப்பர் பையன். எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு பையன் பிறந்தோடனே செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. முதல்ல பையன் வந்துச்சு, ரெண்டாவது என்ன குழந்தை பிறந்தாலும் பரவாயில்ல நம்மளுக்கு அப்படின்ட்டு. கடையில் பார்த்தா ரெண்டாவதும் பையன் பிறந்துச்சு. திமிரு பிடிச்சி போயிடுச்சு. ஆர்ம்ஸ் தானாக ஏறுது, ஜிம்முக்கு போகாமல் செஸ்ட்டு ஏறுது, நெக்கெலாம் ஏறுது, பயங்கர நெக்கில் ஆயிடுச்சு. 5 பையன் 6 பையன் வச்சுன்னுக்கிறவங்க கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. 2 பையன் வச்சுன்னுக்கிறோம் நானும் செம்ம திமிரா ஊரில் சுற்றினுக்கிறேங்க அதப்பா. ஆனால் அவனுங்க 2 பேரும் 10 பைசாக்கு புண்ணியம் கிடையாது. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன். 2 பேரும் இரவுல வந்து என் தூக்கத்தை மட்டும் தான் பறிச்சுன்னு போறானுங்க. பெரிய பையன் அவங்க அம்மா பக்கம் ஜாலரா அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி இவனாவது நம்ம கூட இருப்பான்னு பார்த்தா இவன் வந்து ட்ரம்ஸ் அடிக்கிறான். என்னடா சம்மந்தமே இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம கிட்ட சொல்றான்னு பாக்குறீங்களா? ஒரு காரணம் சொல்றதான் சொல்றேன். எங்கள் ஒய்ஃப் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது, எனக்கு பொன் குழந்தை வேணும், பொன் குழந்தை தான் எனக்கு வேணும். ஆவலோட நான் எதிர்பார்த்துங்கிறேன். கடைசி காலத்தில் பொண்ணு தான் காப்பாற்று தெரிஞ்சு போச்சு. உனக்கு 2 பேரும் திருட்டு கொட்டு, அதுவும் தெரிஞ்சு போச்சு. வேலைக்கு ஆகாது. பொண்ணு இல்லைன்னா நான் ஒழிஞ்சிருவேன், நான் காலி ஆயிடுவேன். சத்தியமாக சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் எனக்கு என் மூஞ்சிக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும். சட்ட பிரகாரமாக தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். தயவு செஞ்சு உங்கள் காலில் வந்து உங்க நான் தப்பாக நினச்சிருங்க. எனக்கு ரெண்டாவது மணி வேணா கல்யாணம் பண்ண போகிறேங்க. சத்தியமாக எங்கள் ஒய்ஃப்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அண்ணன் வீட்டுக்கு போய் தம்மு தம்மு அடி வாங்க போறாரு, அது வேணா கன்ஃபார்ம். என்னமோ பண்ணிட்டான்.
வலிக்குது. சும்மா நான் பேசுறேன்.
சொன்னோடனே அண்ணன் வாங்கிட்டா டம்மு டம்முன்னு. இவர் வீடியோ எல்லாம் அருமையா இருக்கும். அது நம்ம பையன் தான், பெரிய பையன் தான் மாசு.
லூசு பொடி பண்ணி, பொடி சைக்கோ, என்னடி திட்ட சொன்னா கொஞ்சம் என் செல்லத்தனை திட்ட மாட்டேன்.
போடா மென்டல், போடா எருமை, போடா கிறுக்கா. நீ மட்டும் கோவமாவா பேசுற? நானும் என் புருஷன்கிட்ட கோவப்பட மாட்டேன்டா.
I love you D.
I love you டா.
உலகம் பயப்படுறதுக்கு எப்பவும் தயாரா இருக்கு.
Dialogue delivery.
பயமுறுத்துருவேன் ஒருத்தன் தேவை, அவன் தானா
வேதநாயகம்.
உலகம் பயப்படுறதுக்கு எப்பவும்
வேதநாயகம்.
என்ன என் பூல சிரிக்கிற?
அதாவது நம்ம தான் நம்மள ரொம்ப கம்மியா நினைக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா
நம்ம
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அதாவது
என்னங்கடா இதெல்லாம், ஏன்டா இப்படியே வருது?
ஆக்சுவலா நம்ம
ஒண்ணுமே இல்ல,
ஒண்ணுமே இல்ல.
கேரே வேங்கியமாவா ஏய் போடா. கேரே சண்டை செய்வோம், வேங்கியமாவா ஒத்தையில நிக்க.
இது
ஏய் போடா, தில் இருந்தா மொத். ஏய் போடா. கேரே
போடா.
வேங்கியமாவா
ஏய் போடா. ஏய் போடா.
இங்க என்ன நடக்குது?
நீ தான் நடக்கிற.
இந்த பையனை நம்பி ஆட்ட
நோ அது இல்லனா.
வந்துட்டாப்ல.
என்ன என் பூல சிரிக்கிற?
எஸ்.
நீ பண்ற காமெடிகளாம்
இது எத்தனை வாட்டி பார்த்தாலும் கிளாஸ் தான், மாஸ் தான்.
மானம் கெட்டவனே.
எனக்கு என் மானத்தை விட உன் உயிர் தான் முக்கியம்.
என்னமோ நடக்க போகுது. ஆக்சுவலா தேட்டரில் உட்காந்து பார்க்க மாதிரி எப்படி இருந்துச்சோ இதுதான். நல்லா இருந்துச்சு படம். ஏய் என்ன கதை இது?
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடனே வந்திருக்கீங்க.
சத்தியமித்ரா குடிங்க, தெம்பா இருக்கும்.
தலையை ட்விஸ்ட் அடிச்ச மாதிரி நீ ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்க.
ஹலோ
சொல்லு தம்பி.
சோட்டா பீம் இறந்து போயிட்டாங்கண்ணே.
சோட்டா பீம்.
சோட்டா பீம்
அவன் செத்து போயிட்டான். அவன் சுண்ணியை பிடிச்சு கொம்பு.
அப்பா ராவடிடா உங்களை வச்சுக்கிட்டு.
சார் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இன்னொரு வாட்டி எனக்கு டக்கு
என்னடா புண்டை மாதிரி இருக்கு மண்டை.
சார் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இன்னொரு வாட்டி எனக்கு
நல்லா இருக்குப்பா. நண்பர்களே, நானும் சாப்பிட்டேன். என் கேமராவும் 3 வாட்டிக்கு மேலே ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் கண்டென்ட் எவ்வளோ கிடைக்கும் போதுன்னு தெரில. நீங்களும் சாப்பிட்ருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டீங்க, போய் தட்டை கழுவி வச்சுட்டு போய் தூங்குங்க. சாப்பிடாதீங்க. உங்களோட பழைய வீடியோ எப்படி மேலே லிங்க் கொடுப்பேன், போய் பார்த்துட்டு போய் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க, தட்டை கழுவி வச்சுட்டு. ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.
கேமரா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி டென்ஷன் ஏத்திடுச்சா.